ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அல்டிமேட்டான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரகுராம் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அப்போ லோயர் எல்லாரும் கையெழுத்து போட்டால் முடிஞ்சிருது அப்படின்னது உடனே பத்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருன்னு, இப்போ சொத்தை பிரிச்சு எழுதுனா எங்க நம்ம சொந்த பந்தம் விட்டு போயிடணும்னு நினைச்சிடாதன்னு, சொத்தை பிரிஞ்சாலும் நாம பிரியக்கூடாதுன்னு, இங்க பாரு நாம ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பார்வதியை ஐஸ் வச்சு பேசிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா அவங்களும் வந்து கையெழுத்து போட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் பத்மா யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படி தந்திரமா எல்லாத்தையும் வாங்கிட்டு எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நான் கையெழுத்து போடுவேன்ல, கண்டிப்பா நான் கையெழுத்து போடவே மாட்டேன் அப்படின்னு ஜானகி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சிவா வந்து கையெழுத்து போட சொன்னதும் அடுத்ததா வந்து சிவா வந்து வராங்க கையெழுத்து போடுறதுக்காக. அப்படின்னு பார்த்து சிவா கையெழுத்து போடாம, அண்ணே என்னால முடியாதுன்னு, நான் கையெழுத்து போட மாட்டேன், என்னோட மிகப்பெரிய சொத்தே நீதானே, நான் உன் நிழலே வாழ்ந்துடுறேன்னு, என்னால கையெழுத்து போடவும் முடியாது, எனக்கு இந்த சொத்து வேணாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ரகுராம் வந்து இங்க பாரு, புரியாம பேசிட்டு இருக்காம ஃபர்ஸ்ட் கையெழுத்து போடு அப்படின்னதும், இல்லைன்னு முடியாது, என்னால கையெழுத்து போட முடியாதுன்னு, இங்க பாருன்னு நான் உன் நிலையிலே வாழ்ந்துடுறேன்னு, முதல் தடவையா உன் பேச்சு மிர்றேன்னு என்ன தப்பா நினைச்சிடாதன்னு, ஆனா எனக்கு இந்த சொத்து எதுவுமே வேணாம் அப்படின்னு ரொம்ப எமோஷனலா ரகுராமோட காலை பிடிச்சு பேசினதும் உடனே ரகுராம் வந்து இங்க பாரு, இந்த வீட்டுல எல்லாரும் என்னோட பேச்சை வந்து மீறிட்டாங்க, நீயாச்சும் என்னோட பேச்சை மீறிடாத, அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல எல்லாரும் இப்போ எதிர்த்து வேற பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நான் இந்த வீட்டுல இருக்கணும்னு நீ நினைச்சேன்னா ஒழுங்கா போய் கையெழுத்து போடு அப்படின்னதும் அடுத்தது சிவாவால என்ன பண்றேன்னு புரியல. உடனே சிவா வந்து கையெழுத்து போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா ஜானகி வராங்க. உடனே ஜானகி வந்து என்னால கையெழுத்து போட முடியாது, இந்த குடும்பம் என் கண்ணு முன்னாடி பிரியறத பாத்துட்டு இருக்க முடியாது அப்படின்னதும் உடனே பத்மா பார்வதி சமா அதிர்ச்சி ஆறாங்க. அக்கா என்னக்கா பேசிட்டு இருக்கீங்க, இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லக்கா, மாமாவே பிரிச்சு கொடுக்குறேன்னு சம்மதிச்சிட்டாரு, உங்களுக்கு என்னக்கா பிரச்சனை வந்துச்சு, இங்க பாருங்க நீங்க கையெழுத்து போடுறதா முறை அப்படின்னதும், அதானே அண்ணி என்ன அண்ணி அப்படின்னா நாங்க வந்து நல்ல கௌரவமா சந்தோஷமா வாழ்றது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்டதும் இந்த பக்கம் பார்வதியும் அதானே நாங்க கௌரவமா வாழ்றதுக்காகத்தானே இப்படி எல்லாம் கேக்குறோம், நம்ம ஒண்ணு பிரிஞ்சு போக மாட்டோமே அப்படின்னதும், அப்படின்னா இதான் உன்னோட கௌரவமா, உனக்காக நாங்க இவ்வளவு கொடுத்துருக்கோம் பார்வதி, ஆரம்பத்துல மறந்துட்டியா நீ, இங்க பாரு கொடுத்ததை சொல்லி காட்டக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன் உனக்கு அப்படி என்ன தராம விட்டுட்டோம், நீ இப்படி சொத்துன்னு கேட்டுட்டு இருக்கீங்க, அப்படின்னா நாங்க சொத்துக்காலே இல்லக்கா, இங்க பாருங்க எங்களுக்கான உரிமையை தான் கேக்குறோம், என்ன மாமா பாத்துட்டு இருக்கீங்க, ஜானகி அக்காவுக்கு எடுத்து சொல்லுங்க அப்படின்னு பார்வதி சொன்னதும் உடனே அந்த இடத்துல ரகுராம் வந்து இங்க பாருங்க நான் என்னத்த சொல்றது அப்படின்னு நம்ம ரகுராம் அப்படியே உம்மன்னுட்டு இருக்காங்க. அண்ணே என்னன்னு நீ சொன்னாதான் அண்ணி வந்து கேட்பாங்க சொல்லு அப்படின்னதும் இங்க பாருங்க நான் இந்த வீட்டை விட்டு போறதும் போகாததும் அவங்கவங்க கையில தான் இருக்கு அப்படின்னதும் ஜானகிக்கும் மறுவாட்டு பேச முடியல. உடனே ஜானகியும் அந்த இடத்துல கையெழுத்து போட்டுடுறாங்க. சரி சார், எல்லாருமே கையெழுத்து போட்டுட்டாங்க, இனி உங்களோட கையெழுத்து மட்டும்தான் பாக்கி, வாங்க சார் வந்து போடுங்க அப்படின்னு ரகுராம சொன்னதும் ரகுராம் வந்து கையெழுத்து போட்டு போட வராங்க. அப்பன்னு பார்த்து செம்ம மாசா மாயா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. நிறுத்துங்க பெரியப்பா, நான் சொத்து பிரிக்க விட மாட்டேன் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சியாறாங்க. ஏய் சொத்து பிரிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரடி, உனக்கு இந்த வீட்டுக்கும் என்னடி உரிமை இருக்கு அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் மாயாவை வெளுத்தெடுக்கிறாங்க. இங்க பாருங்க சார், எனக்கு இந்த வீட்டுக்கும் எல்லாமே உரிமை இருக்கு. இங்க பாருங்க, என்னோட பெரியப்பா முறைப்படி என்ன இந்த வீட்டோட வாரிசா தத்து எடுத்திருக்காங்க, அதுவும் கைப்படிய கைப்பட எழுதிய லெட்டர் இது அப்படின்னு நம்ம மாயா வந்து பேசினதும் உடனே பத்மாவும் பார்வதியும் ஐயோ வாய்க்கட்டுன்னு கை கட்டுனது வாய்க்கட்டாம போயிடுச்சு அப்படின்னு சம அதிர்ச்சியாய் நின்னுட்டு இருக்காங்க. அதனால எனக்கு இந்த சொத்தை பிரிக்க விருப்பம் இல்ல, நான் இந்த வாரிசு மட்டும் இல்ல சார், இது இருக்காங்களே சீனு அவங்களோட வைஃப் கூட அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சீனுவும் வந்து அதிர்ச்சி ஆறாங்க. உடனே பத்மா, டே சீனு என்னடா பாத்துட்டு இருக்க, எல்லாம் உங்க நல்லதுக்கு தானே நான் பண்ணிட்டு இருக்கேன், உன் பொண்டாட்டி கிட்ட எடுத்து சொல்லுடா அப்படின்னதும் ஏ பத்மா சொத்து பிரிக்கும் போதுதான் சீனுவோட பொண்டாட்டி மாயான்னு உனக்கு தெரிய வந்துச்சா அப்படின்னு மணி பத்மா வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. இந்த பக்கம் மாயா அப்படி பார்த்தா முறைப்படி எல்லா சொத்துமே வந்து இங்க எனக்கு சேரும் சேரும் இல்ல, இந்த உயிர்ல பெரியப்பா இந்த சொத்து எனக்கு சேரும்னு தான் எழுதியிருக்காரு, அதனால பார்த்தா எனக்கு இந்த சொத்து பிரிக்கிறது சுத்தமா விருப்பம் இல்ல, நான் சொத்து பிரிக்க விடவும் மாட்டேன் அப்படின்னதும் அண்ணன் என்னென்ன பாத்துட்டு இருக்க, நீ ஆச்சு எடுத்து சொல்லணும் அப்படின்னதும் உடனே லோயர் வந்து சரிமா எல்லாரும் கையெழுத்து போட்டுட்டாங்க, நீங்க வச்சிருக்கிற போமை கொடுங்க அப்படின்னு படிச்சு பார்த்துட்டு ஆமா ஆமா இங்க பாருங்க இந்த பொண்ணும் கையெழுத்து போட்டா மட்டும்தான் இந்த சொத்து செல்லுபடியாகும் அப்படின்னு லாயர் சொன்னதும் பத்மா பார்வதி சமா அதிர்ச்சியாறாங்க. இன்னொரு பக்கம் அதுக்கு முன்னாடியே மகாலிங்கம் வந்து பேசிருப்பாங்க, எதுக்குமா நீ தேவையில்லாம சம்மந்தம் இல்லாம பேசுறேன்னு. அப்ப மாயா மகாலிங்கத்தை வெளுத்து எடுத்திருப்பாங்க. நீங்க தான் சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க, நீங்களும் இந்த வீட்டுல யாரோ ஒருத்தங்க தான் அமைதியா இருங்க அப்படின்னு அசிங்கப்படுத்திருப்பாங்க. இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து நம் பயங்கர டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. உடனே பார்வதி இங்க பாருங்க மாமா, நீங்க சொன்னா கண்டிப்பா மாயா கேப்பா, எடுத்து சொல்லுங்க அப்படின்னதும் இந்த வீட்டுல பொண்டாட்டிங்க மாறுங்க, புருஷன் பேச்சையே மதிக்கிறாங்கல்ல, இதெல்லாம் நான் எப்படி எடுத்து சொல்றது அப்படின்னுட்டு ரகுராம் பாட்டுக்கு போனதும் நம்ம பத்மாவும் பார்வதியும் சம அதிர்ச்சி ஆறாங்க. சோ லாயரும் அங்கிருந்து போயிடுறாங்க. சொத்தை வந்து எப்படியோ மாயா காப்பாத்திட்டாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து.